ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலாஸ்படி ஆகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவும் பாஸ் முகே நமஸ்காரம் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ரோகேயை செய்யுங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் நெக்ஸ்ட் ஜென் டிவி நேயர்களுக்கு அஸ்ட்ரோகேயை செய்யுங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் லோகா சமஸ்தா சுகினோபவன் து நன்றி நமஸ்காரம் வார பல மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலிருந்து ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்கள் மேஷம் முதல் மீனம் வரை அப்படின்றத பார்க்கலாம் அதற்கு முன்னாடி இந்த வாரத்தினுடைய கோள்சாரம் என்ன இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன இந்த வாரத்தில் வரக்கூடிய ரா எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இதை மூணு வகையாக பார்க்கலாம் முதல்ல இந்த வாரத்தினுடைய கோள்சாரம் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் ஆட்சி பெற்ற செவ்வாய் ஆண் கிரகமான ஆட்சி பெற்ற செவ்வாயாக இருக்கிறது விசேஷம் ரிஷபத்தில் நான்கு கிரகங்கள் சூரியன் குரு புதன் சுக்ரன் கேது பகவான் கன்னியிலையும் கும்பத்தில் சனி பகவான் ராகு பகவான் மீனத்திலையும் இருக்கார் இந்த வாரத்தில் சந்திர பகவான் அஸ்வினி நட்சத்திரம் மேஷ ராசியிலிருந்து பூச நட்சத்திரம் கடகராசி வரலும் போகிறார் இந்த நான்கு ராசிகள் மேஷம் ரிஷபம் மிதுனம் கடகம் நான்கு ராசிகள் பிரயாணிக்கிறார் இந்த வாரத்தில் பார்த்த கிரகச்சாரங்கள் வேறு எதுவும் இல்லை மாற்றங்கள் எதுவும் இல்லை இதுதான் வந்து அதிவேகமாக செல்லக்கூடிய கோள்கள் தான் இருக்குது அதாவது சந்திர பகவானுடைய மாற்றம் தான் இருக்குது இந்த வாரத்தினுடைய கடைசியில் அதாவது ஒன்பதாம் தேதி அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் புத பகவான் தன்னுடைய வீட்டுக்கு ஆட்சி பெறப் போகிறார் அதாவது ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு போகிறார் இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தோமேனால் மூணாம் தேதி திங்கக்கிழமை மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வாஸ்து புருஷன் கண்விழிக்கும் நாள் அப்படின்னு போட்டிருக்கும் வாஸ்து புருஷன் கண்விழிக்கிறது விழிக்கிறது அப்படின்னா அந்த காலகட்டத்தில் கிரகப்பிரவேசம் பண்ணுறது மனை கோல் ஊன்றுறது அதை தவிர வந்து அஸ்திவாரம் தோன்றுறது இதெல்லாம் வந்து அந்த காலகட்டத்தில் பண்ணும் பொழுது அந்த ப்ராஜெக்ட்டு எல்லாமே சக்சஸ்ஃபுல்லாக முடியும் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு வாஸ்து பகவான் அப்படின்றவர் வந்து ஒரு வருஷத்தில் வந்து ஒரு எட்டு ஒம்பது எட்டு தடவை தான் வந்து கண் விழிப்பார் அந்த காலகட்டத்தில் எந்தவித தோஷமும் கிடையாது அதாவது தோஷம் அப்படின்னு பார்த்த ராகு காலம் எமகண்டம் குளிகை இல்லை வந்து அந்த திதி தோஷம் அப்படின்னு சொல்லக்கூடியது வா தோஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய வாரங்களுடைய தோஷம் சனிக்கிழமை செவ்வாய்க்கிழமை இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பார்க்கவே வேண்டாம் அதை தவிர அஷ்டமி நவமி திதிகள் அதனுடைய தோஷங்கள் இருந்தாலும் பார்க்க தேவையில்லை இந்த மூணாம் தேதி எண்ணிக்கை வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒம்பது மணி அஞ்சு நிமிஷம் காலையில் அதாவது ஆறு மணிக்கு சூரிய உதயம் அப்படின்றத வச்சுட்டு இந்த டைம் போட்டிருக்கோம் ஒம்போது மணி அஞ்சு நிமிஷம் காலையில் இருந்து ஒன்றரை மணி நேரம் அதாவது பத்து மணி முப்பத்தி அஞ்சு நிமிஷம் வரலும் காஸ்து புருஷன் கண் விழிச்சிருக்கார் இந்த ஒன்றரை மணி நேரம் அதாவது தொண்ணூறு நிமிஷங்களை வந்து அஞ்சாக பிரிக்கிறார் வாஸ்து புருஷன் கண் விழித்து அவருடைய கடன்களை முழிக்கிறது அதற்கு பிறகு அடுத்த பதினெட்டாவது நிமிஷம் குளிக்கிறது அதற்கு பிறகு பூஜை அறையில் பூஜை செய்வது அடுத்த மூன்றாவது பதினெட்டாவது நிமிஷம் நான்காவது பதினெட்டாவது நிமிஷம் அப்படின்னு பார்த்தலையானால் போஜனம் செய்வது ஐந்தாவது பதினெட்டாவது நிமிஷம் வந்து தாம்பூலம் தரித்தல் இந்த போஜனம் செய்யும் பொழுதும் தாம்பூலம் தரிக்கும் பொழுதும் உண்டான காலகட்டங்களில் அதாவது கடைசி முப்பத்தி ஆறு நிமிஷம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒம்பது மணி அஞ்சு நிமிஷத்தில் ஆரம்பித்தாலும் பத்து மணி முப்பத்தி அஞ்சு நிமிஷத்தை பொழுது ஒம்போது ஐம்பத்தி ஒம்போதுலேருந்து பத்து முப்பத்தி அஞ்சு வரலும் உண்டான நேரத்தில் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே வெற்றியில் போய் நிற்கும் அதாவது அந்த ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கிறீங்கன்னா கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கும் அப்படின்றத சொல்கிறோம் ஏன்னா வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் பொழுது எந்த ஒரு பூ மன பூஜையை போடும்பொழுதும் அது வெற்றியில் கொண்டு போய் விடும் சரி இதற்கு பிறகு பார்த்தோமேனால் நாலாம் தேதி எண்ணிக்கை பிரதோஷ காலம் பிரதோஷ காலம் அப்படின்னு சொல்கிறது வந்து பதிமூணாம் நாள் அதாவது வளர்பிறையிலும் பிறையிலும் வரக்கூடிய பதிமூணாம் நாளை வந்து பிரதோஷம்னு சொல்லுவோம் சாயந்தரம் வந்து சிவன் கோயிலில் வந்து பிரதோஷ தீபாராதனை ரொம்ப முக்கியம் எல்லா விதமான தோஷங்களையும் போக்கக்கூடிய ஒரு விசேஷத்தை கொடுக்கக்கூடியது வந்து இந்த பிரதோஷ காலம் பிரதோஷத்துக்கு விரதம் இருக்கிறதன் மூலியமாக கடன்கள் அற்று போகும் எல்லாவித பிணிகளும் மற்ற போகும் அப்படின்றது ரொம்பவும் விசேஷம் பிரதோஷ காலத்தில் அதுவும் வந்து சாயந்தரம் அஞ்சே முக்கால்லேருந்து ஆறே கால் வரணும் உண்டான காலகட்டத்தில் வந்து அந்த தீபாராதனை காட்டுறதை சேவிச்சுட்டு தான் பிரதோஷத்துக்கு விரதம் இருக்கிறவா தீபாராதனையை சேவிச்சுட்டு அதுக்கப்புறம் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டதுக்கப்புறம் தான் வீட்டில் போய் சாப்பிடவே செய்வாங்க அன்னைக்கு மொத்தம் பட்னியாக இருக்கிறது அதாவது உபவாசம் இருக்கிறது பெரிய விசேஷம் பிரதோஷத்தின் மூலியமாக நினைத்த காரியங்கள் கண்டிப்பாக நிறைவேறும் இப்போ வர்றது வந்து அடுத்து அமாவாசை வர்றதுனால தேய்விரை பிரதோஷமாக இருக்குது அதனால் எந்த ஒரு விஷயத்தையும் தன்னை விட்டு அகல வேண்டும்ன்றதை வேண்டிக்கிறது ரொம்பவும் விசேஷம் அதாவது தன்கிட்ட இருக்கக்கூடிய கடன் அகல வேண்டும் பிணி அகல வேண்டும் தனக்கு வந்து பிரச்சனைகள் இல்லாமல் இருக்க வேண்டும் இந்த மாதிரி வேண்டிகிட்டு இருக்கிறது பெரிய விசேஷத்தை கொடுக்கும் இந்த வாரத்தில் பார்த்த ஆறாம் தேதி எண்ணிக்கை வந்து அமாவாசை அதாவது சூரியனும் சந்திரனும் ஒரே பாகையில் வரக்கூடிய நாள் அமாவாசைன்னு சொல்கிறோம் இது ஒரு பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் அதாவது மூதாதையர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யணும் தாய் தகப்பனார் பித்தர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யணும் அப்படின்றத வந்து நினைவுறுத்துறதும் திதின்றதுனால எல்லா விதமான விஷயங்களையும் விட்டுட்டு மூதாதையர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை மட்டும் செய்யணும் அப்படின்றது இந்த ஒரு நாளில் குறிக்கப்பட்டிருக்குது இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் எல்லா விதமான ஏற்றங்களும் இருக்கக்கூடியதாக இருக்குது இந்த வாரத்தில் ராசிகளை பொறுத்தவரையும் கன்னி துலாம் ரிச்சிகம் தனுசு இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு வந்து சந்திராஷ்டிரம காலம் சந்திராஷ்டிரமம்னா உங்களுடைய பிறந்த ராசியிலிருந்து எட்டாம் இடத்துல சந்திர பகவான் மறையும் பொழுது சந்திராஷ்டிரமம்னு சொல்கிறோம் சந்திரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து மதிகாரகன் மதிகாரகன் மதிக்காரகன் மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கண்டிப்பாக மதி மயங்கக்கூடும் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் அதனால் முடிஞ்ச வரலும் வந்து இந்த காலகட்டங்களை தவிர்ப்பது நல்லது வெளியூர் வழி மாநில பிரயாணங்களையும் தவிர்ப்பது நல்லது இந்த காலகட்டத்தில் உங்களால் முடிஞ்சதுன்னா அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் போய் அகத்தி கீரை கட்டு ஒரு பசுமாட்டு கொடுத்துட்டு வாங்கும் இதன் மூலியமாக சந்திர பகவானுக்கு உண்டான பரிகாரம்னு சொல்லக்கூடியது இது அதனால் சந்திராஷ்டமத்தின் தாக்கம் வெகுவாக குறையும் இப்போ என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்கிராலிங்கில் கீழே வந்துருக்கும் உங்களுக்கு வந்து எனக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்படுமாயின்னு நீங்கள் வந்து உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய நேம் பேரண்ட்ஸ் நேம் இதெல்லாம் அனுப்பிச்சிடா சந்தி இருக்கான்னு முதல்ல பார்க்கணும் அதாவது பாத சந்தி சந்திரனுடைய பாத சந்தி எந்த ராசியோ அந்த ராசியில் இருக்கக்கூடிய பாத சந்தி இருக்கான்றதை பார்க்கணும் லக்ன சந்தி இருக்கான்றதை பார்க்கணும் அதுக்கப்புறம் உங்களுடைய ஜாதகத்தை போட்டு நீங்கள் என்ன நட்சத்திரத்தில் இருக்கீங்க என்ன பாதத்தில் இருக்கேன்றதை பார்த்துட்டு கோச்சார பிரகாரம் இன்றைய நிலைமை எப்படி இருக்குது உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷம்லாம் எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு அதற்கு உண்டான பலன்கள் என்ன அப்படின்றதையும் அதற்கு உண்டான பரிகாரங்கள் எளிய வகையில் என்ன அப்படின்றதையும் சொல்கிறேன் என்னுடைய கட்டணம் என்னன்றதையும் அதில் சொல்கிறேன் கும்பம் அவிட்டம் சதயம் போரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சனி பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கார் இந்த கும்பராசியில் சனி பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கார் இதனால் வந்து மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸு கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம் ஏன்னா ஏழரை சனி நடக்கிறது சனி வேறு உடல் நலத்தில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கும் எட்டாம் இடத்துல வந்து கேது பகவான் இருக்கார் அதனால் உடல் நலத்தில் அதாவது என்ன காரணத்தினால பிரச்சனைன்றதே தெரியாத அளவுக்கு வரும் ம மைண்ட் ரொம்ப டிஸ்ட்ராக்ஷன் இருக்கும் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கும் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுபகான் மூலியமாக பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது தேவையற்ற பேச்சுக்கள் இல்லாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது கடுமையான பேச்சுக்கள் பேசாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது உங்களுடைய ராசிக்கு மூணாம் அதிபதி வலுப்பெற்று போயிருக்கிறது பெரிய விசேஷம் செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கிறதுனால எல்லா விதமான முயற்சிகளும் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடும் உங்களுடைய இளைய சகோதரம் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக போகிறது தொழிலில் திடீர் பண வரும் தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக போகிறது உங்களுடைய ராசிக்கு பார்த்த இடையான நாலாம் இடத்துல நான்கு கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம் சூரியன் புதன் செவ்வாய் சூரியன் புதன் சுக்ரன் மற்றும் குரு நான்கு கிரகங்கள் இருக்கிறது பெரிய விசேஷம் குரு பகவான் கேந்திரத்தில் அமர்றதும் சுக்கர பகவான் கேந்திரத்தில் ஆட்சி பெற்றிருப்பதும் பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையது சப்தமாதிபதி நாலாம் இடத்தில் அதாவது சூரியன் நாலாம் இடத்தில் இருக்கிறதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது இந்த வாரத்தில் புதிய வேலை கிடைக்கக்கூடிய பாக்கியம் உண்டு அதை தவிர வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்குது இந்த வாரம் பார்த்த மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஒம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சந்திரபகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார் அஞ்சாம் தேதி நாளே கால் நாலரை மணி வரலாம் இருக்கக்கூடிய சந்திர பகவான் மூணாம் இடத்தில் வந்து ஆட்சி பெற்ற சந்திர செவ்வாயோடு சேர்ந்திருக்கிறது சந்திர மங்கள யோகம் அமையது புதுசாக வீடு மனை வாங்குற வாழ்க்கை நல்ல ஒரு ஏற்றம் அதை தவிர வந்து இந்த இது சமையல் கலை வல்லுநர்களுக்கு நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் மைனிங் இண்டஸ்ட்ரியில் இருக்கிற வாழ்க்கு அதை தவிர வந்து இந்த நெருப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதாவது ட்ரில்லிங் அதை தவிர வந்து வெல்டிங் இதில் எல்லாம் இருக்கிற வாழ்க்கை பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் இது வந்து அஞ்சாந்தேதி காலை ஒரு நாளேக்கால் மொழியிலிருந்து ஏழாம் தேதி கார்த்தால் ஒரு ஒன்பதே கால் வர்லம் இருக்குது நாலாம் இடத்தில் அஞ்சு கிரகங்கள் கேந்திரம் பெற்றிருக்கிறது பெரிய விசேஷம் அதனால் உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் நினைத்த காரியங்கள் நடக்கும் படிக்கக்கூடிய மாணவர்கள் பெரிய வெற்றி செய்தி அடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு புதிய முனை அமையக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்குது உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் சந்திர பகவான் அஞ்சாம் இடத்துல போய் இருக்கக்கூடிய காலகட்டம் புதிய பதவி புகழ் வந்த வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அஞ்சாம் இடத்துல ஏழாம் தேதியிலிருந்து ஒன்பதாம் தேதி மாலை ஒரு நால்ரை நாள் மாலை முக்கால்வர்களும் முருகர் இதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் சந்திர பகவான் போகிறார் ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் பார்த்தாலேயானால் ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் புதிய வேலை கிடைக்கக்கூடிய பாகியத்தை ஏற்படுத்துவார் அதவர பார்த்தா புதிய கடன் அமையக்கூடிய பாகியம் நிச்சயமாக உண்டு இந்த வாரத்தில் உங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரம் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது உடல் நலத்தில் மட்டும் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கும் மென்டல் ஸ்ட்ரெஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த வாரத்தில் ஆறாம் இடத்துல சந்திர பகவான் போகும்போது மனக்லேசங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் புதிய வேலை கிடைக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு இந்த வாரம் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய பிரத்யங்கரா கோவிலுக்கு போயிட்டு வாங்கோ குங்கும அபிஷேகம் பண்ணிவிட்டு வாங்கோ அது இது பண்ணுறதன் மூலியமாக உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அருகில் இருக்கக்கூடிய நவகிரக சன்னதியில் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு பாத்திரத்தில் நல்லெண்ணெய் வந்து போட்டு அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் கொடுத்துட்டு போகிறது தானம் கொடுத்துட்டு போகிறது மூலியமாக உங்களுக்கு உண்டான பிரச்சனைகள் கண்டிப்பாக தீரக்கூடும்